அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விசுவாவசு வருஷத்துக்கான பலன்கள் மீனராசி நண்பர்களுக்கு. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி ஆரம்பிச்செடுத்து ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்கார், நாலாம் இடத்துக்கு போக போகிறாரு, அப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு போக போகிறாரு, திருப்பி மூணாம் இடத்துக்கு நாலாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இதெல்லாம் நல்ல விஷயந்தான். அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இல்லை. ஆனால் உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்காது, செலவுகளை காட்டிலும் வருமானம் அதிகரிக்காது, ஈக்குவலாக இருக்கும். பத்து ரூபா வருதா பத்து ரூபா செலவு, பத்தாயிரரூபா வருதா பத்தாயிரரூபா செலவு, ஒரு லட்ச ரூபா வருதா ஒரு லட்ச ரூபா செலவு. ஸோ உங்கள் உங்களுக்கு என்ன ஒரே ஒரு ச சந்தோஷமான விஷயம்னா, நீங்கள் செலவை ஏற்றிட்டே போங்க. செலவை நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வந்துடும். ரெண்டு லட்ச ரூபா வரும். நீங்கள் ஐம்பதாயிரரூபா குறைங்க, ஒன்றரை லட்ச ரூபா தான் செலவுன்னா ஒன்றரை லட்ச ரூபா தான் வரும். அதாவது ஏதோ ஒரு இதில் காமிக்கிற மாதிரி தண்ணி எந்த அளவுக்கு இந்த தொன் அந்த இது சொல்லுவாங்க, பேர் என்ன, தாமரை தண்டு வந்து எந்த அளவுக்கு உயருதோ தண்ணி இருக்கிற அளவுக்கு தான் உயரும்னு. அது மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு பண வருமானமே கடன் இருக்கிற அளவுக்கு தான் வருமானம் ஜாஸ்தி ஆகும். ஸோ கடனை ஜாஸ்தி பண்ணுங்கள், வருமானம் ஜாஸ்தி ஆகும். கடனை குறைங்க, வருமானம் குறையும். அதனால் உங்களுடைய வருமானம் கடனை பொறுத்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் எப்படி நம்ம பலன் சொல்ல போகிறோம்னா, உங்களுடைய நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி பிரித்து சொல்ல போகிறோம். இந்த மீனராசியில் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் நாலு பாதங்கள். இந்த ஒன்பது பாதங்களுக்கு மூணு நட்சத்திரத்துக்கு எப்படி பலன்னு பார்க்க போகிறோம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு குறைவு இருக்காது, வருமானம் ஜாஸ்தி. முதல் நான்கு மாதங்கள் அபரிமிதமான வருமானம் இருக்கும், அதனால் பெருசாக கஷ்டம் இருக்காது. ஆனால் கூட வேலை வேலை பண்ணுறவங்களால் சில மனஸ்தாபங்கள் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல். ஏன்னா பணம் நிறையா வருது இல்லை, உங்களுக்கு வந்து எதை கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியாது, எதை கண்ட்ரோல் பண்ணணும் எதை செலவு பண்ணணும்னு தெரியாது. உங்கள் மனைவி என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணாத அதெல்லாம் பண்ணாத, சேமித்து வையே அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் அம்மா அதை சொல்லுவாங்க. நம்ம தான் கேட்க மாட்டோமே, நான் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற மென்டாலிட்டியில் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு செயல்படக்கூடிய நபர். யாரையும் இவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும், அதுவும் பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் நட்சத்திர சாரம், அடுத்தவங்களை வாயால் பேசி அடக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. இதில் மீனராசிக்கே உண்டு, அதுவும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி. புதன் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்க. அவங்க பேசுகிறது வந்து அளவாக பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலையை சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வாயை கொடுத்து கெட்டு போவான். வாயை கொடுத்து அடுத்தவனை சங்கடப்படுத்தி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அவன் அவங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு அவன் கேட்டது பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் பண்ண மா உடனே பண்ண மாட்டீங்க. அவனை அவங்ககிட்ட பேசி அவனுக்கு ஆயிரத்தெட்டு அட்வைஸ் பண்ணி என்னமோ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கு பாருங்கள், வாயை கண்ட்ரோல் பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் அனாவசியமாக தைரியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு தூண்டாதீங்க. ஏன்னா நீங்கள் தைரியமாக எடுப்பீங்க. இப்போது மூன்றாம் இடத்தை சனி பார்க்க போகிறார். இதனால் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா பணத்தை கொடுப்ப வாங்கியிருப்பாங்க, திருப்பி வராது. நீங்கள் யார்கிட்டயாவது பணம் வாங்கியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு போய் செட்டில் பண்ணுங்கள்.
ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து இருக்கிற வேலையை விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, இருக்கிற தொழிலை இழுத்து மூடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க, நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கேன், எப்படியாவது உழைச்சிருவேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு வேலை பண்ணுறதுக்கு இடம் இருந்தால் தானே, நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற பிஸ்னஸ்க்கு அந்த கம்பெனி இருந்தால் தானே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடிய நேரம் இது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. ஒரு இன்கமுக்கு இன்னொரு இன்கம் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயம் மட்டும்தான். இடுப்பு சார்ந்த பகுதி, தலை சார்ந்த பகுதியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உறவுகள், நண்பர்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. என்ன ஒரு விஷயம்னா, உங்கள் வீட்டில் வந்து தேவையில்லாத சில செலவுகள்லாம் ஏற்படும். அடுத்தவங்களுடைய பொருளை நீங்கள் பாதுகாக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் அடுத்தவங்களுக்கு அவப்பெயரை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா இப்பொழுது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா உங்கள் உங்களுக்கு வந்து ஓனர்கிட்ட கெட்ட பேர் வரும். நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சண்டை போடுவாங்க. அந்த ஓனர்கிட்ட சண்டை போட்டு நீங்கள் வேறு வீட்டுக்கு மாற்றிட்டு இதை விற்க, இதை வாடகைக்கு உள்ளான்னு போவீங்க. வாடகையும் உங்களுக்கு ஒழுங்காக வராது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷ கடைசி தாங்க நல்லா இருக்குது. அதாவது முதல் நான்கு மாதங்கள், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி சுமாராக தான் இருக்கும், பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்க ஐப்பசி, கார்த்திகை வந்து ஒரு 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 ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக இருக்கும். ஸோ அந்த பீரியடில் நீங்கள் எந்த விதமான செலவுகளையும் குடும்பத்தில் செஞ்சு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குரு உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள், இடங்கள் போன்ற விஷயங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் வருது, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதலை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அவங்க சொல்கிறதுல நியாயத்தை எடுத்துக்கோங்க. அடுத்தவங்க பேச்சில் இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்துக்கிட்டு செயல்படுறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு மாதங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். தடுமாற்றங்கள் இருக்காது. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் எந்த பாதிப்பு இல்லை. இந்த நடு நான்கு மாதங்கள் உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எதை பற்றி பயம்னா, வாங்கின கடன் அடைக்க முடியலையே, நான் எப்படி அடைப்பேன் அப்படிங்கிற பயம் ஏற்படும். உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவி உதவிகரமாக இருக்காது. அடுத்தவங்களை நம்பி தான் இருக்கணும். ஆனால் சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணி உங்கள் பேரை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கடைசி நான்கு மாதங்கள் இருக்குது பாருங்கள், அதாவது இப்போ மார்கழி, தை, மாசி, பங்குனி, அந்த நான்கு மாதங்களில் மீண்டும் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த வருஷ நடுவில், அதாவது பயம்னு சொன்னேன்ல, அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பீரியட் உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். அம்மாவை நினச்சி பயம், அம்மாவுடைய உறவுகள் நினச்சி பயம், அம்மா எங்கே கடன் வாங்கி வச்சுருக்காங்களோன்னு பயம். மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது சொந்த வீடு வா வாங்கியிருந்தீங்கன்னா அந்த சொந்த வீட்டில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில தேவையற்ற மனஸ்தாபங்கள் வரும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு குரு சாதகமாக இருக்கிறதுனால இந்த வருஷம் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இது இந்த மீனராசிக்கே இருக்குது. இருந்தாலும் அதில் ரோ ரேவதி நட்சத்திரம் இன்னும் அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த விஸ்வாவசு வருஷங்கிறது வந்து இந்த மீனராசிக்கு பல நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்காலத்தை சேமிப்பு சேமிப்பின் மூலமாக உயர்த்தி கொள்ளணுமே தவிர கடன் வாங்கி செய்யக்கூடாது. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி வருஷ ஆரம்பத்திலே உச்சமாக இருக்கார். உங்களுக்கு கடன் அல்லது எதிரிகள் தொல்லை இருக்கும் வருஷம் முழுக்க. ஆனாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக செயல்படுவார். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பரிகாரம் சொல்லலை. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாதாந்திர பலன்களில் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். அதை பாருங்கள், அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. இதை தவிர குரு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள்லாம் பரிகாரத்தை கொடுத்துருக்கோம். கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கிறதுனால அதுவும் சாதகமான பலன்களை கொடுத்துருக்கோம். அதனால் இந்த பரிகாரங்களை மாதாந்திர பலன்கள் மற்றும் சனி பயிற்சி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகத்தை அந்த பரிகாரங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்.